வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை ஒரே நாளில் சந்திச்சு காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர் பகுதி. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 121 காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 120 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை 8 கிராமோட விலை 968 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 960 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற வேலையில 24 கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9933 இருந்தது. 60 ரூபாய் விலை சரிவோட 9873. 8 கிராம் 79,464 காணப்பட்டது. 480 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு 79,000லேருந்து டக்குன்னு 78,984 காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1500 ரூபாய் வரை சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9105 காணப்பட்டது. 55 ரூபாய் விலை சரிவோட 9050 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை 72,840 காணப்பட்டது. ஒரே நாளில் 440 ரூபாய் விலை சரிவோட 72,400 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1300 ரூபாய் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு.